சிவகங்கையில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகளும் குதிரை வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகளும் பங்கேற்பு. சிவகங்கை அருகே அழகு மெய்ஞானபுரத்தில் மூன்றாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை தொண்டி சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு, பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக மாட்டு வண்டி எல்கை பந்தயமும் குதிரை வண்டி பந்தயமும் நடைபெற்றது. மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பத்து ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் பதினாறு ஜோடிகளும், பூஞ்சிட்டு பிரிவில் பதினாறு ஜோடிகள் என மொத்தம் நாற்பத்தி இரண்டு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. முதலாவதாக நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்கையாக எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும், பூஞ்சிட்டு பிரிவிற்கு ஐந்து மைல் தூரமும் பந்தய எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாடுகள் சீறி பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. முதல் ஐந்து இடங்களை பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற குதிரை வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகள் சீறி பாய்ந்து சென்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் சிவகங்கை, வாணியங்குடி, அழகு மெய்ஞானபுரம், ரோஸ் நகர், பையூர், கொல்லங்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வந்த ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
ஒன்றல்ல பெரிய மாட்டு இருக்கு ஒரே ரொம்ப பைக் வந்து தம்பி தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முத்தல்லா புறமா, தேனி மாவட்டம் பெருமாள்பட்டி ஊத்துப்பட்டியா, கூடலூர் சேது ராஜாவா? பச்சைக்கொடி வந்துருச்சுன்னா நம்ம வேணும் அட்வான்ஸா போயிடுறேன். எது வந்துருச்சா? அட போட்டுமே, ஏன் போட்டுமே? அண்ணா தேவரே பெரிய வந்துருச்சு, போட்டுமே. யாரு முருகனா? இல்ல முருகனா? இல்ல முருகனே. முதலாவது கல்லப்பட்டி சுந்தரியா சேர்வை போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூர் கோபுராஜா வழக்கறிஞர். இரண்டு வண்டிகள் தனியாக அப்படியே அங்கிட்டு போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நாலு, இரண்டாவது இரண்டாவது அறுநூறு, மூன்றாவது பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்று ஒன்று.
ஏய், வந்து விடுங்கண்ணே, கரெக்டாக இருக்கும்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு. இரண்டாவது.